அனைவருக்கும் வணக்கம். இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. மகரம் அப்படிங்கிறது புது புது விஷயங்கள், புது புது முயற்சிக்கு சொந்தக்காரங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரே ராசி அப்படின்னா இந்த மகர ராசி தான் சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதாவது ரொம்ப படு தோல்வி அடைந்தால் கூட வீறு கொண்டு எழக்கூடியவங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தோத்துட்டோம் அப்படின்னா அதே இடத்துல முடங்கிடுவாங்க. ஆனால் மகர ராசி அன்பர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம என்ன செஞ்சால் வெற்றி பெற முடியும், இந்த தோல்வியை எப்படி சரி பண்ண முடியும், எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு புது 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 கருத்துக்களும் புது புது ஆலோசனைகளும் புது புது யுக்திகளையும் பயன்படுத்தக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் கிரக நிலை இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் இந்த மகர ராசி அன்பர்களோட பொருந்தி போகுது அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் என்று பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசிக்கு சூரியன் மூன்றாம் இடம் இடத்துல இருக்கிறார். தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதனால் நீங்கள் இந்த டைம் ரொம்ப தெளிவாக யோசிப்பீங்க. இந்த டைம் யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியூர் பய பிரயாணம் போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் சின்ன சின்ன வீண் வம்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப தூரம் எங்கேயாவது வெளியில் பயணம் போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமாக அமைந்துடும். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். எந்த பொருளாக இருந்தாலும் சரி பத்திரப்படுத்தி வைங்க. வயது குறைந்தவங்க கிட்ட பேசும்போது கடினமான வார்த்தைகளையோ அல்லது தடிமனான வார்த்தைகளையோ அந்த டைமு பேச வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. வீண் பிடிவாதம் வேண்டாம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப பாதகமாக அமையிறது இந்த பிடிவாதம் தான். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சிறிய முதலீடு பெரிய லாபத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக பின்தொடர்ந்த ஒரு பெண்ணிடம் இந்த டைமு காதலை வெளிப்படுத்துவீங்க. அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த டைமு கிடைக்கும். அதேமாதிரி தீய எண்ணங்கள் மனதில் இந்த டைமு தோணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் தீமையான விஷயங்களுக்கு நீங்கள் ஏதாவது மாறிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு நண்பர்களோ அல்லது உறவுகளோ யாராவது உங்களுக்கு கெட்ட வழியை காமிப்பாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். உறவினர்களால் பண செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பணம் முடங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த டைமில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிர இல்லை அப்படின்னா பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி மக்களோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரியும் உங்களை சுற்றி இருக்கவங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். கூட்டு தொழிலில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஐடி ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா அதிக நன்மைகள் ஐடி ஊழியர்கள் மூலிமா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஐடி ஊழியர்கள் மூலிமா நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியில் வரும். சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதிய முதலீடு எதுவுமே இந்த டைமில் வேண்டாம். தனியார் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சக பணியாளர் கூட சின்ன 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 வாக்குவாதங்கள் இந்த டைமு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பண வரவு கிடைக்கும். கையில் இருக்கிற பணத்தெல்லாம் ஒரு சில இடத்துல செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் கஷ்டம்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் களவாடக்கூடிய சூழ்நிலை இந்த டைம் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வியாபாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய யோகமும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். எதிர்காலத்திற்காக கொஞ்சம் பணம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் கையில் இருக்கிற பணம்லாம் டக்கு டக்குன்னு செலவாயிரும். பணம் வர்ற மாதிரி வந்து செலவுகளும் டக்கு டக்குன்னு வந்துடும். அதனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இந்த வாரத்தில் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி ஆட்சி பெற்று பலமடைந்து இருக்கிறார். அதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவானோட புதனும் வக்ரகமாகி இணைந்திருக்கிறார். மிக முக்கியமாக ஐந்தாம் இடம் பரிவர்த்தனை ரொம்ப யோகம்தான். ஆனாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் அடைந்திருக்கு. அதனால் குரு ராசியை பார்க்க இருக்கிறார். இத் இதனை சாதகமாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இந்த டைம் வரும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க.
எப்பவுமே ரொம்ப அன்பாக பேசக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா வார்த்தைகள் கொஞ்சம் தடிமனாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். நிறைய சிறப்பான பலன்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய பாடங்கள் படிக்கிறதுக்கான யோகம் இந்த டைம் அமையும். மூன்றாம் இடத்துல சூரியன் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால நிறைய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். ஒன்பதில் கேது. தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக உறவுகள்கிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக இருக்கணும். தவறான புரிதல்கள்லாம் இந்த டைம் ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. அது அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி சொத்து பிரச்சனையும் இந்த டைமு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சொத்து பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அமைந்துடும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வராது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் அருகில் இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய மனோ திடம் அதிகரிக்கும், மனோதைரியமும் அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் ராகுவால் நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தாம் இடம் குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், இவங்க இரண்டு பேரும் இணைந்திருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய துணிச்சல் சிறப்பாக இருக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். இனி நீங்கள் ஆரம்பிச்சிங்க, வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. செய்து வரும் தொழிலை கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்துவீங்க. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய், குரு, சூரியன், ராகு இவங்க எல்லாமே சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் கூட இந்த டைமு செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டை பெறுவீங்க. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா கூட வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உடல்நிலையில் இருந்த அந்த பாதிப்பும் குறைச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் ஹனுமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.